என் தங்கப்பிள்ளையே, புன்னகையை முகத்தில் எப்பொழுதும் வைத்து கொண்டிருக்க வேண்டிய இந்த வெள்ளிக்கிழமையில் உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான ஒரு விஷயத்தை பெறப்போகின்ற இந்த தருணத்தில் எக்காரணம் கொண்டும் என்னை நீ விட்டு விடாதே. நான் இருந்து உன் முன்னால் ஓர் விஷயத்தை நடத்தி கொடுக்க முயற்சி செய்கிறேன் என்றால் அந்த விஷயத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக என்றும் என்றென்றும் நான் இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்பாராத நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் உன்னால் உணர்ந்திட முடியும். வாழ்க்கையில் பல இன்னல்களை கடந்து உனக்கான நம்பிக்கையை என்றுமே உன்னுடையதாக பெற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இந்த வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியல் என் குழந்தைக்கு மட்டுமே சொந்தமானது என்று சொல்லி உன் தாயானவள் அதை உன் வசமாக்கிட இந்த நேரம் வந்திருக்கின்றேன். நான் இருந்து ஒன்றை உனக்கு நடத்துகிறேன் என்றால் அதற்கு நிச்சயமாக பல காரணங்கள் இருக்கும் அல்லவா? அதற்கு பல சூழ்நிலைகளும் உனக்கு கைகூடி வந்திருக்க வேண்டும் அல்லவா? எது நல்லது எது கெட்டது என்று யோசித்து கொண்டிருக்க இங்கு நேரமில்லை. நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை மட்டுமே நாம் உணர்ந்திட வேண்டும். சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த விஷயத்தையும் இது நாள் வரையிலும் நடத்தி கொடுத்திருக்கலாம். ஆனால் இனிமேல் நடக்கப் போகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சியில் தள்ளும். பேரதிசயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும். உனக்கு என்ன தேவை என்பதனை நீ அறிவதற்கு முன்பாகவே தெய்வம் உனக்கு நடத்திட தயாராகிவிட்டது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நிலையிலும் நாம் ஒவ்வொரு கஷ்டங்களையும் அனுபவித்துத்தான் அடுத்த நிலைக்கு வந்திருக்கின்றோம். யாரும் சட்டென்று ஒரு நொடியில் வாழ்க்கையில் முன்னேறிவிடவில்லை. எல்லோருக்குமே ஏதாவது ஒரு துன்பங்களும் சோதனைகளும் வந்துதான் அந்த இன்னல்களை களைந்துதான் மேலேறி வந்திருக்கிறார்கள். இப்பேற்பட்ட கஷ்டங்களை அனுபவித்தவர்கள் சிலர் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? இன்னொருவருக்கு நம்மால் ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும் என்றால் நாம் பட்ட கஷ்டங்களை இவர்களும் அனுபவிக்க வேண்டாம் என்று சொல்லி அந்த நிலையை உடனடியாக கொடுத்து விடுவார்கள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு எண்ணம் அவர்களுக்குள் வரும். என்ன தெரியுமா? நாம் இங்கே எத்தனை கஷ்டப்பட்டு எத்தனை வேதனைப்பட்டு இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். இவர்கள் மட்டும் எந்த கஷ்டத்தையும் அனுபவிக்காமல் சட்டென்று முன்னேறிவிட முடியுமா? இவர்கள் மட்டும் எந்த கஷ்டத்தையுமே சந்திக்காமல் சட்டென்று இந்த வாழ்க்கையின் வெற்றியை பெற்றுவிட முடியுமா என்று யோசிப்பார்கள். இப்படியாக இருவேறு எண்ணங்களை கொண்ட மனிதர்களும் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நல்லதை நினைத்தால் அவர்களுக்கு வாழ்க்கையில் இன்னமும் பல நன்மைகள் நடக்கும். எந்த விஷயமாக இருந்தாலுமே என் குழந்தையே, நீயும் எதுவும் எளிதில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்க கூடாது. எளிதாக எந்த விஷயமும் நடந்துவிடும் என்று நீ எண்ணக்கூடாது. என்னவாக இருந்தாலுமே அதை நீ உனக்குரிய விஷயமாக மாற்றிவிட உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் அங்கு அதிகமாக இருந்துவிட்டால் போதும். வேறு எதற்கும் என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் வராதல்லவா? உன்னுடைய முயற்சியினால் பெற்றது என்பது உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்தும். உன்னுடைய முயற்சியினால் நடந்த விஷயம் என்பது எப்பொழுதுமே உன்னை பெருமகிழ்ச்சியில் ஆழ்த்தும். இத்தனை நாளும் நாம் பட்டதற்கெல்லாம் பலன் கிடைத்துவிட்டது என்று சொல்லி என் குழந்தை நீயும் பெருமகிழ்ச்சி அடைவாயல்லவா? என் தங்கமே, ஒரே ஒரு விஷயம் மட்டும் எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உன் வாழ்க்கையில் உன்னாலும் பல சாதனைகளை புரிய முடியும். ஏனென்றால் உனக்கு தெய்வம் துணை இருக்கின்றது. தெய்வத்தின் அன்பு உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இதையெல்லாம் நீ சாதித்து காட்ட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நீ நிச்சயமாக எதிர்பார்த்து நின்று கொண்டிருந்தாயானால் உனக்கான பேரதிசயங்களை நான் நடத்தி கொடுத்திடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் நான் நிச்சயமாக உனக்கே உனக்கானதாக கொண்டு வந்து தந்திடுவேன். வாழ்க்கையில் பலவிதமான சூழ்நிலைகள் உனக்கு எத்தனையோ துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி இந்த நிலையை விட்டு ஒதுக்கி வைக்க பல முயற்சிகளை செய்திருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி என்னாலும் வாழ முடியும் என்ற எண்ணம் உனக்குள் வந்திருக்கிறதல்லவா? என்னாலும் இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியும், நானும் நினைத்த வெற்றிகளை எல்லாம் நிச்சயமாக அடைந்திடுவேன் என்ற எண்ணம் உனக்குள் வருகின்றதல்லவா? இந்த எண்ணத்தை கொண்டு நீ இனிமேல் அடையப் போகின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த வராகி உனக்கு துணை நின்றதை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்திடுவாய்.
யாருடைய துணையும் இந்த வாழ்க்கையில் யாருக்கும் இங்கு தேவையில்லை. என் குழந்தையே, துணை என்பது உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து உன்னுடைய எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்க வேண்டும். இல்லை பெயருக்கு துணை என்று சொல்லிக்கொண்டு எந்த உறவும் இந்த வாழ்க்கையில் தேவை கிடையாது. என் குழந்தையே, மேலும் மேலும் அவர்கள் செய்கின்ற பாவங்களும் உன்னைத்தான் வந்து சேரும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை தேடி நீ ஓடிக்கொண்டிரு. உன் அம்மா உடனிருக்கும் வரை எந்த இடத்திலும் யார் முன்னிலையிலும் உன்னை தோற்று போக விட மாட்டேன். உன்னுடைய தோல்வியை நீயே ஒப்புக்கொண்டாலும் உன் தாயானவள் நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன். அடுத்தது என்னவென்று யோசித்து, அடுத்தது உனக்கு என்ன நடத்த வேண்டும் என்று சிந்தித்து அதை நோக்கி அம்மா உன்னை அழைத்து சென்று கொண்டிருப்பேனே தவிர ஒரு பொழுதும் எந்த இடத்திலும் உன்னை நான் தயங்கி நிற்கச் செய்ய மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இதுவரையிலும் பட்ட கஷ்டங்களும் இனிமேல் வரக்கூடிய கஷ்டங்களும் உனக்கு மிக பெரிய சவால் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதில் எல்லாம் நீ வெற்றி பெற்று விட்டாயானால் இனி யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அசைத்து பார்த்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்துவிட முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தான் நினைத்ததை சாதித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற பலர் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இன்னல்களை கொடுத்துத்தான் அதை சாதிக்க முடியும் என்றால் அப்படி ஒரு சாதனை இங்கு யாருக்கும் தேவையில்லை. மற்றவர்களுக்கு முடிந்தால் சந்தோஷத்தை கொடு, இல்லை என்றால் யார் வாழ்க்கையிலும் தலையிடாமல் ஒதுங்கி நின்றுவிட வேண்டும். இதுதான் உண்மையான விஷயம். இந்த நிலையை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு பெருமகிழ்ச்சியோடு தந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் மனது யாருக்கும் எந்த ஒரு தீங்கினையும் நினைக்காத மனது, யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது என்று நினைக்கின்ற மனது, எல்லா நிலையிலுமே என் குழந்தை யார் மனதையும் புண்படுத்திவிடக்கூடாது என்று நினைக்கின்ற மனது கொண்ட பிள்ளை. அப்படி இருக்கும் பொழுது இனி வரக்கூடிய இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உன் வசமாக்கிட உன்னால் முடியும். நீ நினைத்த வெற்றியை உன்னால் அடைய முடியும். எப்பேற்பட்ட விஷயங்களையும் மற்றவர்கள் வாழ்க்கையிலிருந்து பெற முடியாது என்று உனக்கு தெரிந்துவிட்டதல்லவா? நம் வாழ்க்கையை நாம் தான் வாழ வேண்டும். அதனால் நாம் எண்ணங்கள் அத்தனையையும் நம் பக்கம் தெளிவாக வைத்திருக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொண்டாயல்லவா? இனி வேறு எதை நினைத்தும் நீ வருந்திக் கொண்டிருக்காதே.
வேறு எதை பற்றியும் நீ சிந்தித்து கொண்டிருக்காதே. இந்த விடியல் உனக்கு வெற்றி விடியலாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியலாகவும் இருக்க வேண்டும். நம்பிக்கை என்பது உனக்கு எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வழிநடத்துவதற்கானதாக இருக்க வேண்டும். வேறு எதுவும் உனக்கு தேவையில்லை. உன் நம்பிக்கை, உனக்குள் இருக்கின்ற திறமை உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். வேறு யாரும் இதில் உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்க்காமல் பல புண்ணியங்களை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கர்ம பலன்கள் எல்லாம் தானாகவே குறைந்துவிடும். என் குழந்தையே, பொதுவாகவே தெய்வங்களுக்கு உகந்த நாட்களில் நாம் நல்ல விஷயங்களை செய்கிறோம் என்றால், அதிலும் குறிப்பாக புண்ணியங்கள் என்பது வயிற்றில் பசியோடு வருகின்றவர்களுக்கு உணவு கொடுப்பது, இதைவிட மிகப்பெரிய புண்ணியம் என்று எதுவும் கிடையாது. தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வதுண்டல்லவா? உண்மையாகவே பசியோடு வருகின்றவர்களுக்கு உணவு கொடுப்பதுதான் இதனுடைய மிகப்பெரிய அம்சமாகும். நாம் அனைவருக்கும் உணவு கொடுப்பதில் அல்ல சிறப்பு. நாம் அன்னதானம் கொடுக்கிறோம். கோவிலுக்கு வருகின்ற அத்தனை பேரும் பணக்காரர்களிருந்து வசதி படைத்தவர்கள் என்று எல்லோருமே அதை உண்கின்றார்கள். ஆனால் உண்மையில் பசியோடு நிற்பவனை வெளியில் அடித்து துரத்தி விடுகின்றார்கள். அதற்கு பெயர் அல்ல புண்ணியம். என் குழந்தையே, உண்மையில் பசியோடு நிற்கின்ற அவருக்கு உணவு கொடுத்து விட்ட பிறகுதான் மற்றவர்களுக்கு நீ உணவு கொடுத்திருக்க வேண்டும். அப்படி செய்யாத பட்சத்தில் அவர்களுக்கு தெய்வத்தினுடைய அருள் ஒருபோதும் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தெய்வம் எந்த நல்லதையும் நடத்தாது என்பதனையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் நிறைவாக கொடுக்க நினைக்கின்றேன். அதனால் எப்பொழுதுமே என் பிள்ளை, நீ புண்ணியங்களை அதிகமாக தேடிக்கொண்டிருந்தாலே போதும், உனக்கான நன்மைகள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக தேடி வந்து கொண்டே இருக்கும். நீ நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு வாழ்க்கையில் நம்பிக்கையான பெருமகிழ்ச்சியை உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை எந்த இடத்தில் காலை வாரி விட்டு விடலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றது. அதனால் எந்த இடத்திலும் எதையும் விட்டு விடாமல் நீ முன்னேறி கொண்டே இரு. சர்வ நிச்சயமாக உனக்கான அத்தனை நல்லதையும் உன் தாயானவள் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
யார் என்ன நினைத்தாலும் சரி, உன் வெற்றியை உறுதி செய்வது உன் தாயானவள் நான். உன் வெற்றியை உனதாக்கி தருவது உன் வராகி நான். அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயத்திலும் நீ வேதனைப்பட்டோ மனமுடைந்தோ நிற்காதே. நான் தருகின்ற வெற்றியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள உன்னை தயாராக வைத்திரு. அது போதும். இனி எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் மாற்றங்களை உன்னால் உணர்ந்துவிட முடியும். நமக்கும் நல்லது நடக்கிறதே என்று என் குழந்தை நீ யோசிப்பாய். ஏனென்றால் இத்தனை காலமும் அதைத்தானே செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு நல்லதை நடத்தினால் கூட அதன் மீது உனக்கு நம்பிக்கை இல்லை. ஏனென்றால் கஷ்டங்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருந்த என் பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றவுடன் அதை சட்டென்று தெரிந்து கொள்ள முடியவில்லை. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று நீ சிந்தித்து வருத்தப்பட்டு வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக அத்தனை நல்வழிகளையும் உருவாக்கி கொடுத்து உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். அத்தனையும் நீ சரிவர பெற்றுக்கொண்டு உனக்கான பெருமகிழ்ச்சியையும் நீ தேடிக்கொள்வாய். உன் தாயானவள் என்னுடைய உதவியே உனக்கு அந்த நேரத்தில் தேவைப்படாது. உன்னால் முடியும் என்ற நம்பிக்கை வந்துவிட்டால் வேறு யாரையும் தேட வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? என் பிள்ளையே, தன் திறமையாலும் தன்னுடைய முயற்சியினாலும் பெறுகின்ற ஒரு விஷயம் மட்டும்தான் அங்கு நிலைத்திருக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அதனால் இனிமேல் என்ன நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் இந்த வராகி உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறாள் என்பது மட்டும் உன் மனதிற்குள் நிச்சயமாக நிலை நிற்கட்டும். சட்டென்று என் பிள்ளை அம்மாவின் அன்பினை பெற்றுவிட்டோமே என்று எண்ணி நீ ஆச்சரியப்படாதே. நான் காலம் முழுவதும் உன்னோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். அதனால் எல்லா நிலையிலும் என்னை நீ உணர வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.